நிழலாய் வந்தாய் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு எக்ஸலண்ட் ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். பிஃபோராக என்ன கேட்டோம் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும், அதாவது அனுவும் தீபிகாவும் பர்ச்சேஸ் போயிருப்பாங்க. அப்போ அனு ஒரு சாரி பாப்பா. ஆக்சுவலாக ஒரு சின்ன சாரி, நேற்று கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் ஏதாவது வளரிருப்பேன். அந்த சாரி அனு வாங்குவாங்க, வேதாவுக்காக வாங்குவாங்க. ஆனால் அதை தீபிகா கிட்ட கொடுத்து விட மாட்டாங்க. ஸ்ரீக்கான ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் கொடுத்து விடுவாங்க. அதாவது ஸ்ரீக்காக வாங்கினது மட்டும்தான் கொடுத்து விடுவாங்க. மற்றதெல்லாம் அவங்க வந்து அவங்க வீடு ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்க வந்து இவங்க ரூமுக்கு வந்துடுவாங்க. அதாவது வேதா வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்ததும் அந்த திங்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இது வரைக்கும் நம்ம பிஃபோராக பார்த்தது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அவங்க தீபிகா வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்ததும் அந்த திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. கொடுத்து முடிச்சதும் நம்மளோட தீபிகா இருந்துட்டு அந்த ஸ்ரீக்கு வாங்கிட்டு இருந்த அந்த கிஃப்ட் எடுத்து கொடுத்ததும் வேதா கேட்பாங்க, ஏய் எதுக்குடி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, எதுக்கு தேவையில்லாமல் செலவெல்லாம் வச்சுட்டு இருக்க அவளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துக்கிட்டு நானும் சொன்னேன்ப்பா, எதுக்காக இது ஸ்ரீக்காக செலவு பண்ணியெல்லாம் வாங்குற, வேணாம், அவன்கிட்ட ஆல்ரெடி நிறைய கேம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டேன். அப்போது அனு இருந்துக்கிட்டு, ஸ்ரீயே நான் அவன் என்னோட பையன் மாதிரி அண்ட் என்னோட டியூட் என்னோட தோஸ்து, ஸோ என் தோஸ்துக்காக நான் வாங்கும்போது யார் என்ன கேட்பா, ஏன் இஷ்டம், அதை நீங்கள் ஏன் கேட்குறீங்க, இது வாங்கணும் இது வாங்கக்கூடாதுன்னால நீங்கள் கேட்கக்கூடாது, அது என்னோட விருப்பம், என்னோட டியூடுக்கு நான் என்ன வேணாலும் வாங்குவேன், ஏன் எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அனு கேட்டாங்கப்பா, அதனால தான் நானும் எதுவும் பேசல, ஏன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவளே வருவா, வேணுமா நீயே கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ம் ஆகுனா இதை ஒன்று சொல்லிடு, ஒன்றை சொல்லணும் அப்படிம்பாங்க. என்ன சொல்கிறியா, நான் என்ன பண்ணேன், நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்லுவாங்க தீபிகா. சரி ஓகே விடு, அதான் வாங்கிட்டு வந்துட்டல அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிட்டு இருக்கும்போது அந்த கார் வந்து அந்த கேம் கார் வாங்கிட்டு வருவாங்கள்ல, அதை எடுத்துகிட்டு ஸ்ரீ வந்து விளையாட போயிடுவான். விளையாட போனதும் தீபிகா இருந்துக்கிட்டு அனு வேதா கிட்ட கேட்பாங்க, ஹே வேதா, நீ எப்போ அவளுக்கு ஓகே சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எவளுக்கு அப்படின்னு கேட்பாங்க. வேறு யாருக்கு, அனுக்கு தான். அனுக்கு நான் ஏன் சொல்லணும், என்ன ஓகே சொல்லணும், எதை பற்றி ஓகே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஏ என்ன எப்படி சொல்லிட்ட, நீ தானே சொன்ன அவளை பிடிக்கும் அப்படின்ட்டு. ஆமாம் பிடிக்கும், அதுக்காக எ என்ன ஓகே சொல்லணும், அதுதான் பிடிக்கும்னு அவளுக்கே தெரியுமே. ஏய் பிடிக்கும்னா அப்படி நான் கேட்கல, உனக்கு அவளை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு பிடிக்கும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட வேதா. உடனே தீபிகா இருந்துட்டு, ஏய் இங்கே பாரு, வேணா ஒன்று சொல்லு, உன் மனசில் அவளுக்கு டீப்பான இடம் இல்லைன்னு சொல்லிட்ட அப்படின்னா நான் வேணுமா அவளுக்கு எஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது அப்படின்னு கேட்பாங்க அவங்க. ஆமாம், உனக்கு விஷயம் தெரியாதா? ஐயோ அதை ஏன் கேட்குற, இன்னைக்கு நாங்கள் பர்ச்சேஸ் போனோம் இல்லையா, அப்போ அவளை எவ்வளோ அக்கறையாக என்னை பார்த்துக்கிட்டா தெரியுமா? ஒரு சேஃப் ஜோனுக்குள்ளே இருந்த மாதிரி இருந்துச்சு அவ கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷமும். அந்த சேஃப் ஜோனில் இருந்த நேரத்தில் என்னையே அறியாமல் நான் என் மனசை அவகிட்ட தொலைச்சிட்டேன். நீ மட்டும் நோ சொல்லிட்டேன்னு வையேன், நான் அவளுக்கு எஸ் சொல்லிடுவேன். ஒருவேளை அவளே நோ சொன்னாலும் நான் அவளை எப்படியாவது எஸ் சொல்ல வச்சிடுவேன். ஸோ உன் மனசில் என்ன இருக்குன்னு நீ சொல்லிட்டேன்னா என் மனசில் ஒரு ஓரமாக அவ மேலே இருக்கிற ஃபீலிங்ஸை நான் வெளியே கொண்டு வரலாமா இல்லை அப்படியே போட்டு புதைக்கலாமான்னு நான் ஒரு முடிவுக்கு வந்துடுவேன். ஸோ உன்னோட முடிவு என்னங்கிறது நீ என்கிட்டயாவது சொன்னேன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க தீபிகா. ஏய் நீ ரொம்ப பண்ணுற, தேவையில்லாத வேலைலாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ வேதா, நான் உண்மையை தான் சொல்கிறேன், சீரியஸ்லாகவே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அனு பேர் சொல்லும்போது எவ்வளோ அமிர்தமாக இருக்குது தெரியுமா அப்படிம்பாங்க. ஏய் தீபிகா, நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணாத, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ஏன் பிடிக்கணும், எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு அதுதான் நானும் சொல்கிறேன், உனக்கு பிடிக்கலன்னா நீ சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவளை எப்படியாவது கரெக்ட் பண்ணிடுவேன். நீ உன் மனசில் என்ன இருக்குங்கிறது என்கிட்ட கூட சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னா அப்புறம் எப்படி இருக்கும்? ஐயோ தீபிகா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. ஏ என்ன எதுவும் இல்லை, எதுவும் எதுவும் இல்லை, என்ன எதுவும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க? ம் இவ்வளோ நாளாக நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கேன், அவளுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கேன் நான் நினச்சேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு கிளாரிட்டி இல்லாதப்போ நான் ஏன் ஹாப்பியாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி ஹாப்பியாக இருக்க மாட்டீங்க, அட்லீஸ்ட் நானாவது அவ கூட ஹாப்பியாக இருப்பேன்ல, நானாவது அவளை ரொம்ப நல்லா வச்சுப்பேன்ல. உனக்கு தெரியுமா, அனு ரொம்ப ரொம்ப கெட்ட பொண்ணு. அதாவது ஒருத்தவங்க மேலே பாசம் வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வா, அப்படியேப்பட்ட கெட்ட பொண்ணு. ஸோ அந்த பொண்ணு, அந்த கெட்ட பொண்ணு அவளை நான் நல்லா பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அது தப்பா? இல்லை இல்லை. ஸோ நீ எப்படியும் அவளை பார்த்துக்க மாட்ட, தண்ணி தெளிச்சு விட்டுட்ட. நீ இல்லைன்னு சொல்லிட்டா அட்லீஸ்ட் நானாவது அவளை நல்லா பார்த்துப்பேன், அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு தீபிகா சொல்லுவாங்க. உடனே அவங்க இருந்துட்டு, இங்கே பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் தான் பண்ணாத அப்படி சொல்லுவாங்க. ஓகே, நீ சொல்கிறனால நான் பண்ண மாட்டேன், ஆனால் உன் மனசில் என்ன இருக்குங்கிறத நீ முதல்ல சொல்லு அப்படிம்பாங்க. என் மனசில் என்னடி இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணும். ம் உனக்கு அணுவை எவ்வளோ பிடிக்கும், அவள் மேலே உனக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்னால் எனக்கு தெரியல, பட் அனுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ பிடிக்கும்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இப்போ என்ன, எனக்கும் தான் பிடிக்கும், ஆனால் உனக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியலன்னு நீ சொல்கிற, ஆனால் எனக்கு அவன் மேலே என்ன ஃபீலிங்ஸ் இருக்குன்னு தெரியுது. ஸோ தெரியாமல் இருக்கிறது நீ தெரியாமலே இரு, நான் தெரிஞ்சவ தெரிஞ்சவ மாதிரியே இருந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாரு தீபிகா, இந்த மாதிரியெல்லாம் பேசினேன் உன்னை அவ்வளோதான், நீ முதல்ல இடத்த காலி பண்ண, நீ கிளம்புறேன்னு சொன்னல. ஏய் நான் போகிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேரானா நான் போவேன், நீங்கள் ரெண்டு பேரும் பேராகலைன்னா நான் இங்கேருந்து போகாமல் இங்கேயே இருந்து நான் அணுவை ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உன்னை எதால் அடித்து துரத்துவேனே தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க வேதா. ஏ என்னடி இவ்வளோ நேரம் ஃப்ரெண்டாக இருந்துட்டு திடீர்னு வில்லியா மாறுற, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட தீபிகா. தப்போ ரைட்டோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணு. இந்த காலி பண்ணு காலி பண்ணுன்னு சொல்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆமாம், நீ காலி பண்ணாதானே அவனும் இங்கே வருவா, இல்லை நான் இருக்கும்போதே வருவா ஆ அப்படிம்பாங்க. இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவள் வந்துடுவா, ஏன்னா அவள் வரேன்னு சொல்லியிருந்தா வீட்டுக்கு, டின்னர் இங்கே தானே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ அது இல்லடி, நீ போனாதான் நான் அவகிட்ட பேச முடியும். அடி பாவி, நான் அவ்வளோ கொடு கொடுமைக்காரியாடி, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தானே இருந்துட்டு இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் என் ரெண்டு கண்கள் மாதிரி, அவ்வளோ பிடிக்கும் உங்களை. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் பேரானா அதை பார்த்து சந்தோஷப்படுற முதல் ஜீவன் நானாக தான் இருப்பேன். நீங்கள் ரெண்டு பேர் சேரலன்னா நானும் அவளும் சேர்ந்து சந்தோஷப்படுற முதல் ஜீவனாகவும் நான் தான் இருப்பேன் அப்படி சொல்லுவாங்க. ஏ தீபிகா, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினேன் உன் பல்ல கழட்டி உனக்கே கொடுத்துருவேன் அப்படிம்பாங்க. ஏ இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோச்சிக்கிற, உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிரி உண்மை? எனக்கும் அணுவை பிடிக்கும் அப்படிங்கிறது உண்மை, அதை சொன்னால் நீ கோச்சிக்கிற என்ன இப்போ அப்படின்னு கேட்பாங்க. அது தீபிகா, சில விஷயங்களை சில ஃபீலிங்ஸுகளை வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அது புரிதலால் மட்டும்தான் முடியும். மேபி அவளுக்கும் என் மேலே அந்த ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவளும் அதை புரிஞ்சுப்பா. ஸோ ஸோ நீ ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ எனக்கு புரியுதுடி, நான் இல்லைன்னு சொல்லடி, ப்ளீஸ்டி, உன்னோட ஃபீலிங்ஸ் என்னங்கிறது அட்லீஸ்ட் நீ வாயில் சொல்லலைனாலும் எப்படியாவது அவளுக்கு புரிய வைக்காவது ட்ரை பண்ணலாம்ல, எதுவுமே பண்ணாமல் எப்படி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா யாரா இவ, ஏய் அதெல்லாம் வரும்டி, ஏய் ஒழுங்கு மரியாதையாக நின்று, இப்போ எங்கேயாச்சும் போனால் நான் அவ்வளோதான், உன் கொலகாரியாகவே மாறிடுவேன் எப்படின்னு சொல்லிட்டு போடி அப்படிம்பாங்க. என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? ஐயோ தீபிகா, எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்டி ப்ளீஸ் டி அப்படிம்பாங்க. சாரி வேதா, என்னால் முடியாது, நீ ஹாப்பியாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், ஸோ நீ அதுக்கு அவகிட்ட சொன்னால் மட்டும்தான் முடியும், ஆனால் நீ சொல்ல மாட்டேங்கிற, அதுதான் என் பிரச்சனை அப்படிம்பாங்க.
ம் இங்கே பார், ஃபஸ்ட்டு நான் அவகிட்ட என்னுடைய பாஸ்ட்டு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் நான் இதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ பாஸ்ட்டுக்கு இதுக்கு என்னடி சம்மந்தம், அதை சொல்லாட்டி இப்போ என்னடி? இல்லை நீ சொல்கிற மாதிரி நான் பாஸ்ட்டு சொல்லாமல் அவளுக்கு கூட ஹாப்பியாக இருக்கேன்னா என்னால் ஹாப்பியாக இருக்க முடியாது. எனக்கு எங்கேயோ ஒரு ஓரத்தில் அவகிட்ட எதையோ மறைக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு உறுத்தல் இருந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த உறுத்தலோட என்னால் ஒரு செகண்ட் கூட அவள் கூட ஹாப்பியாக இருக்க முடியாது. இதுவே என்னோடய பாஸ்ட்டு நான் சொன்னதுக்கப்புறம் அவள் நோ சொன்னாலும் எனக்கு ஓகே தான், எஸ் சொன்னாலும் ஓகே தான். பட் அந்த ஒரு உறுத்தலோடையோ என்னால் நிச்சயமாக ஒரு செகண்டு கூட அவள் கூட என்னால் ஹாப்பியாக இருக்க முடியாது. ஃபஸ்ட்டு நான் என்னோடய பாஸ்ட் அவகிட்ட நான் ஷேர் பண்ணணும், then next தான் அதுக்கப்புறம் நான் என்ன அப்படிங்கிறது நானும் யோசிக்கணும், அவளும் யோசிக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய வேதா. அப்போ உடனே தீபிகா இருந்துட்டு, அடா கொடுமையே, அவளை போய் சொல்லுடினா அவள் ஒரு கதையை சொல்கிறா, இவளை போய் சொல்லுடின்னா இவ ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கா. இப்படி மாற்றி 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 ஒரு கதையை சொல்லிட்டு இருந்தா இவங்களோட கதையை இவங்க எப்போ தான் சொல்லுவாங்க? ஐயோ, இதுங்க மத்தியில் நான் மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. இவங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா, கம்முன்னு நாமளே சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்க. ஏய் நீ ஏன் என்னடி புலம்பிகிட்டு இருக்க அப்படிங்கிற. இல்லை நீ சொல்ல மாட்டேங்கிறீல்ல நான் சொல்லிடலான்னு இருக்கேன். ஏய் செருப்பு பிஞ்சிடும் அப்படிம்பாங்க. ஏய் ஏன்டி நான் தான் சொல்கிறேன்ல, என் ஃபீலிங்ஸை நானே சொல்லிக்கிறேன், நீ ஒன்று உன் என் ஃபீலிங்ஸை சொல்ல வேணாம். ஐயா ஆசையை பாரு, உன் ஃபீலிங்ஸை நான் சொல்ல போகிறேன்னா போடி என் ஃபீலிங்ஸை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடித்து பல்லுகளெல்லாம் கழட்டிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டி நீ தான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டல, நீயும் சொல்ல மாட்டேங்கிற என்னையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் இது அநியாயமா இல்லையாடி? ஆ உன் ஃபீலிங்ஸை நீ சொல்லாமலே அவள் புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னா எப்படி புரிஞ்சுப்பா? அட்லீஸ்ட் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது உன் சைட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்பை எடுத்து வச்சா தானே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட தீபிகா. ம் சரிடி ஓகே நான் மூவ் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பாயா மூச்சு கொடுத்து பேசுனது இப்போ புரோஜனம் ஆயிடுச்சு. ஏண்டி இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நான் இவ்வளோ போராடி இருக்க மாட்டேன்ல. ம் தெரியல இப்போவும் அப்படி சொல்லி எது ஏ இதுக்கு மேலெல்லாம் என்னால் முடியாதுடி பேசுறதுக்கு, உங்ககிட்ட என்னாலலாம் முடியவே முடியாது முடியவே முடியாதுடி, மரியாதையாக அவர்கிட்ட சொல்லிடு, இல்லை நானே போய் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா தாயே சொல்கிறேன், ம் thank you அப்படிம்பாங்க. எதுக்குடி இப்போ நீ thanks சொல்கிற? எல்லாம் ஒரு நல்ல எண்ணம் தான் அப்படி சொல்லுவாங்க. யாருக்கு? எனக்கு இல்லடி உனக்கு தான். உனக்கு நல்ல எண்ணம் இல்லை, எனக்கு எப்போவுமே நல்லெண்ணம் இருந்ததில்லை, அது எனக்கு தெரியும். நான் உன்னை தான் சொன்னேன், உனக்கு நிறைய நல்ல எண்ணம் நல்ல எண்ணங்கள் இருக்கிறது, எனக்கு நிறைய கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது அல்லவா, அதனால தான் நான் சொன்னேன் நீ சீக்கிரம் சொல்லுடி அப்படிம்பாங்க. சரி சரி நான் சொல்கிறேன், இன்னும் அவளை காணும், சாப்பிட வர ஐடியா இல்லையா, அவளுக்கு ஃபோன் பண்ணு அப்படிம்பாங்க.
ம் அதையும் நானே தான் பண்ணுமா, நீ பண்ண மாட்டியா அப்படிம்பாங்க. ஏய் சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஃபோனை எடுப்பாங்க. காலிங் பெல் டொய் காலிங் பெல் அடிக்கும். அப்போது காலிங் பெல், ம் போம்மா போ, ஆயுசு ரொம்ப கெட்டி, நீ பேசிகிட்டு இருக்கும்போதே வந்துட்டாங்க, போ போய் கதவை திற, போ போ போ, நீ போறியா நான் போட்டுமா, ஏம்மா நானே போகிறேன், நீ வேலையை பார், நீ டைனிங் டேபிள் எல்லாத்தையும் எடுத்து வை அப்படிம்பாங்க. அதானே பார்த்தேன், இருக்கிற சின்ன சின்ன சான்ஸ் எல்லாம் எனக்கு தரமாட்டாளே ம் அப்படின்ட்டு இவங்க புலம்பிட்டு கிச்சன் ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்க வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இவங்க வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த சாக்ஸ் ஒன்று, டிஷர்ட் மாதிரி ஒரு ஷர்ட் போட்டுக்கிட்டு வந்து நிற்பாங்க. அந்த நைட் ட்ரெஸ் மாதிரி இருக்கும் இல்லையா அந்த ட்ரெஸ்ஸு. இவங்க வந்துட்டு சும்மா அந்த காற்றுல ஜில்லுன்னு அடிக்கும் இல்லையா, அந்த காற்றுல இப்படி இப்படி கை தேய்ச்சிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நின்றுட்டு இருப்பாங்க. இவங்க டோர் ஓப்பன் பண்ணதும் அந்த மூமெண்ட்டு, அவங்க இருக்கிற அந்த கேஷுவலாக இருக்கிற அந்த ஒரு மூமெண்ட்டை பார்த்ததும் இவங்களுக்கு சம்திங் ஏதோ, ஏன்னா உள்ளே வந்து இவ்வளோ நேரம் ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கும். இவங்கள திடீர்னு அந்த மூமெண்ட்டில் பார்த்ததும் அனுக்கு வந்து நார்மலாக அப்படியே நின்றுக்கிட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குளிரில் அனுக்கு வந்து அந்த மாதிரி நடுங்கிக்கிட்டே இருப்பாள். ஸோ இவங்க டோரை ஓப்பன் பண்ணி அவங்கள பார்த்ததும் அந்த மூமெண்ட்டில் வேதா பார்த்ததும் அவங்களையே மீறி அவங்கள வந்து ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஒரு மாதிரி குளிரில் ஒருத்தவங்க எப்படி எப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஃபேஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மேபி நீங்கள் யாராவது ரசிச்சிருந்தா தெரியும். நான் எங்கள் அம்மாவோட ரசிச்சிருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். எங்கள் அம்மா வந்து அந்த குளிரில், சாரி நான் எல்லாத்தையும் என் அம்மாவை தான் எக்ஸாம்பிள் எடுப்பேன், ஏன்னா நான் அவங்கள தான் நிறைய சைட் அடிச்சிருக்கேன். ஸோ அதனால் அம்மாவை சைட் அடிக்கிறது தப்பு இல்லைப்பா, அப் ஓகேவா. ஸோ எங்கள் அம்மா அந்த குளிரில் வந்து ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்கள பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும். அவங்கள பார்த்து நான் வந்துட்டு அம்மா என்னம்மா பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் கேட்பேன். ஸோ அதனால் நான் எங்கள் அம்மாவை பார்த்துருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன், ஓகேவா. ஸோ வே வேதா வந்து அந்த மூமெண்ட்டில் வந்து அணுவை பார்த்ததும் பயங்கர க்யூட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அவங்க பண்ணுற அந்த மூமெண்ட்டுக்கும் பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருப்பாங்க. அதுவும் அந்த காற்று வேறு நல்லா அடிச்சிட்ருக்கும், ஜில்லு காற்று அடிச்சிட்ருக்கும் போது அவங்களோட ஹேர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பறந்துக்கிட்டு காற்றுல அவங்க ஃபேஸும் அந்த கை கால் அசைவுக்கும் பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருப்பாங்க அனு. இவங்களும் கதவு டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்களே மெய் மறந்து அதை ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரசிச்சுக்கிட்டு இருந்ததும் இவங்க இருந்துட்டு ஹாய் வேதா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க அவங்க சைட்லேருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. ஹலோ ஹலோ வேதா அப்படிம்பாங்க. நோ ரியாக்ஷன். அப்படியே அவங்க அப்படியே சிலை மாதிரி நின்று அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க. ஹே வேதா அப்படிம்பாங்க. ஆ ஆ ஆ ஆ வானு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹே என்னாச்சு உனக்கு, நீ ஓகே தானே அப்படி கேட்பாங்க. ஆ நான் ஓகே தான். ம் நகரு நகரு ஃபஸ்ட்டு நகரு, குளிருதுப்பா நகருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வருவாங்கப்பா. வெளியில செம்ம குளிரு தெரியுமா, ஜில்லுன்னு வருது தீபிகா வரியா, அப்படி சும்மா ஒரு வாக் போயிட்டு வரலாம், நல்லா இருக்கு கிளைமேட் அப்படிம்பாங்க. இவங்களுக்கு உடனே கோவம் வரும். ஏன்னா இவ்வளோ நேரம் தீபிகா வந்து நல்லா ஏற்றி விட்டுருப்பாங்க இல்லையா. ஸோ உள்ளே வந்தது இவங்களும் கரெக்டாக தீபிகாவை கூப்பிடவும் இவங்களுக்கு கொஞ்சம் ஒரு மூலையில் அப்படியே ஏறும். ஏறினதும் உங்களை முறைச்சி பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து குளிரில் எங்கேயும் போவேணா, கம்முன்னு சுட சுட ஃபுட்டு ரெடியாக இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படியே சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தால் இன்னும் ஒரு ஃபுட்டு கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அனு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி ஓகே சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. உடனே ஸ்ரீ இருந்துட்டு உடனே ஓடி வந்து, ஹே டியூட், நீ வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் அண்டு கார் சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, நான் இவ்வளோ நேரம் அதான் விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் அப்போ நீ ஹோம்ஒர்க் பண்ணலையாடா அப்படின்னு சொல்லுவாங்க. டியூட் நீங்கள் என்ன நினச்சிங்க என்னை பற்றி, நான் உங்களோட டியூட், நான் எப்போவோ ஹோம்ஒர்க் முடிச்சிட்டேன், நான் அம்மா பையன் தெரியுமா, அம்மா எனக்கு எப்போ சொல்லியிருக்காங்க என்ன வேணாலும் பண்ணு, உன்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணணும், உன் ஒர்க்கை பெண்டிங் வச்சுட்டு எதையும் நீ பண்ணக்கூடாதுன்னு அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் அம்மா சொல்கிற பேச்சு நான் கண்டிப்பாக கேட்பேன், அதனால் என் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தான் டியூட் நீங்கள் வாங்கி கொடுத்த காரில் விளையாடினேன், பட் ஜாலியாக இருந்துச்சு தெரியுமா, வாவ் அப்படியாடா, நீ வெரி குட் பாய் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லுவாங்க. ம் நான் சொல்கிறேன்டா இன்னொரு வாட்டி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி சரி வாங்க நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாட்டி அந்த கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே வேதா இருந்துட்டு ஸ்ரீ அப்படிம்பாங்க. ஓகே அம்மா சாப்பிடலாம் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் இவ்வளோ பயப்படுவியாடா உங்கள் அம்மாவுக்கு? ம் அம்மா is very good and very smart, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், அதனால தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் வெரி குட்ரா, நானும் அப்போ ஸ்மார்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதுக்கு டியூட் ஸ்மார்ட்? ஆமாம் எங்கள் அம்மா சொல்கிறது நானும் கேட்பேனே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் அம்மா சொல்கிறது நம்பிட்டேன் டூட் அப்படிம்பாங்க. ஏண்டா நான் அன்னைக்கு தான் பார்த்தேனே உங்கள் அம்மா கிட்டே ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டேய் அதெல்லாம் நீ எதுக்கா கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ம் நான் கேட்டேன் டூட். என்ன கேட்ட? பெருசாக எதுவும் கேட்கல டூட் அப்படிம்பா. டேய் நீ பயங்கர சேட்டைக்காரன் மட்டும் தெரியுதுடா, வா போ முதல்ல சாப்பிடலாம், வா வா வாய் பேசாத வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போய் டைனிங் டேபிள் உட்கார வச்சு நாலு பேரும் ஃபுட்டு பரிமாறி நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஆஸ் யூஷுவல் அந்த குட்டி பையனுக்கு வந்து அவங்க அம்மா வந்து ஊட்டி விட்டுட்டே இருப்பாங்க. அனு வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க ஊட்டி விடுறது. அப்போ இருந்துட்டு தீபிகா கேட்பாங்க, ஏய் என்னாச்சு, ஏன் அப்படி பார்க்குற ஆ ஸ்ரீ அப்படின்னு கேட்பாங்க. இல்லை எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படிம்பாங்க. என்னது? ஆமாம், எனக்கு இப்போ கூட எங்கள் அம்மா சாதம் ஊட்டி விடுவாங்க தெரியுமா, அது நல்லாயிருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் அம்மா கையில் ஊட்டி விட்டு சாப்பிடும்போது அது தனியாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுமா. நீங்கள் யாராவது அமிர்தம் சாப்பிட்ருக்கீங்களா, ஐ மீன் தேன் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆ எல்லாருமே சாப்பிட்ருக்கோம், அம்மா கையில் கொடுக்குற ஒவ்வொரு ஃபுட்டும் தேன் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய அனு. உங்கள் அம்மாவை நீ ரொம்ப மிஸ் பண்ணுறியோ அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், எங்கள் அம்மாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது நம்மளுடைய வேதா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, சாப்பாடு அழகாக எடுத்து அவங்களுக்கு அணுக்கு ஊட்டி விட போவாங்க. கை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கை எடுத்துகிட்டு போயிடுனதும் தீ அனு தீபிகா இருந்துட்டு இப்படியே அது என்னது ஆடி போய் பார்ப்பாங்க, அப்படியே ஷாக் ஆகி பார்ப்பாங்க. அணுக்குமே ஷாக்காக இருக்கும். எதுவுமே பேசாமல் அப்படியே முழு முழி முழின்னு முழிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. உடனே வேதா இருந்துட்டு என்ன பார்க்குற ஆக்காட்டு அப்படிம்பாங்க. ஆ ஆக்காட்டு அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஆக்காட்டுவாங்க, இவங்களும் சாப்பாடு ஊட்டி விடுவாங்க. அதுக்கப்புறம் இருந்துட்டு ஸ்ரீ இருந்துட்டு, வா அம்மா நீ எனக்கும் அம்மாவாயிட்ட, என்னோட டியூடுக்கும் அம்மாவாயிட்ட, இவ்வளோ பெரிய பொண்ணாயிடுச்சு ஊட்டி விட்டுட்டு இருக்கியாம்மா நீ அப்படி சொல்லுவாங்க. டேய் அப்படிம்பாங்க. ஓகே ஓகே, அவங்க அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, அதனால நீங்கள் ஊட்டி விடுறீங்க, ம் இட்ஸ் ஓகேம்மா, நோ ப்ராப்ளம், சரி வா உனக்கும் ஊட்டி விடுறேன். இல்லை இல்லை எனக்கு நோ ப்ராப்ளம், என் அம்மா எனக்கு டெய்லி ஊட்டி விடுவாங்க, இன்னைக்கு ஒரு நாள் நீங்களே அவங்களுக்கு ஊட்டி விடுங்க, நான் என் கையால் சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. அவ்வளோ நல்ல நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அ அப்படிங்கிற ரியாக்ஷனை வந்து அணுவும் பார்ப்பாங்க, வேதாவும் பார்ப்பாங்க. அப்போ உடனே இருந்துக்கிட்டு ம் மனசில் அப்படியே பார்த்து, டே ஸ்ரீ ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களோட ரியாக்ஷன் இருக்கும், அணுவோட ரியாக்ஷன். இவங்கள பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு டோட்டலாகவே ஃபுட்டு வந்து வேதா தான் அணுக்கு ஊட்டி விடுவாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க. தீபிகா இருந்துக்கிட்டு இப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு வேதா அப்படிம்பாங்க. என்ன அப்படிம்பாங்க. எனக்கும் எங்கள் அம்மா ஞாபகம் வந்துருச்சு அப்படிம்பாங்க. ம் ஏண்டி அதுக்கு எனக்கும் ஒரு வாய் ஊட்டி விடுன்னு சொல்லி கேட்கலாம்ல. கேட்டிருக்கலாம், அதான் சொல்கிறேன்ல, ப்ளீஸ் எனக்கும் ஒரு வாய் ஊட்டி விட அப்படிம்பாங்க. ம் இன்னைக்கு வாங்க வேற வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஊட்டி விடுவாங்க, இவங்களுக்கும் ஊட்டி விடுவாங்க. அப்போ உடனே ஸ்ரீ இருந்துட்டு, அம்மா அவங்க ரெண்டு பேர் வளர்ந்தவங்களுக்கே ஊட்டி விடுறீங்க, நான் மட்டும் சின்ன பையன், நான் மட்டும் கையில் சாப்பிடணுமா, நோ முடியாது, எனக்கும் ஊட்டி விடுங்க அப்படிம்பா. டேய் ம் சரி வாங்கடா எல்லாருக்கும் ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டு எல்லாரோடைய பிளேட்டில் இருக்கிற ஃபுட்டையும் எடுத்து இவங்களோட பிளேட்டில் போட்டு எல்லாருக்குமே ஊட்டி விடுவாங்க, இவங்களும் சாப்பிடுவாங்க. கடைசியாக இவங்க எல்லாரும் ஒரு ஒரு வாய் ஒரு ஒரு கை எடுத்து வேதாவுக்கும் ஊட்டி விடுவாங்க. ஸோ அந்த ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹாப்பினஸ், ஆஹா நிறைய ஹாப்பினஸ், கொஞ்சம் எமோஷ்னல், கொஞ்சம் லவ் எல்லாம் கலந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் லவ்வும் இருக்குங்க.
பர்சனல் லவ்வும் இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப் லவ் இருக்குது, அம்மா பையன் லவ்வும் இருக்குது. ஸோ எல்லா லவ்வும் கலந்து அந்த ஃபுட்டு, ஹாப்பினஸ், மெமரி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிட்டு கிஃப்ட்டு முடிச்சுட்டு உடனே அனு இருந்துட்டு சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் உடனே ஏன் போகிற, கொஞ்ச நேரம் இரு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க தீபிகா. ம் சரி ஓகே சொல்லு, சாப்பிட்டேனா உடனே ஏதாவது வேலை செய்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே கொஞ்ச நேரம் நம்ம ஏதாவது கேம் மாதிரி ஏதாவது விளையாடலாமா? வாவ் கேம் நான் ரெடி அப்படிம்பாங்க. ஸ்ரீ டைம் ஆச்சு அப்படிம்பாங்க. அம்மா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. ஓகே ஃபைவ் மினிட்ஸ் ஓகேவா? ம் ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன கேம் விளையாடலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. சும்மா ஏதாவது விளையாடலாம். நம்ம ஊரில் ராஜா ராணி விளையாடுவோம் இல்லையா? நீங்கள் எத்தனை பேர் விளையாண்டுருக்கீங்கன்னு தெரியாது. ஸ்டில் நான் விளையாடுவேன். எங் நானும் எங்கள் அக்கா பசங்கள்லாம் சேர்ந்து விளையாடுவோம். ஸோ அவங்களும் அதேமாரி ஒரு சின்ன கேம் விளையாண்டுட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போது பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு அப்பப்போ அவங்களோட கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேம்ஸில் வந்து டச் ஆகும். அனுவோட கையும் அண்டு வேதாவோட கையும் டச் ஆகும். ஸோ கை டச் ஆகும்போது அப்போ ஒரு சின்ன சின்ன லவ் மூமெண்ட்ஸ் போயிட்டுருக்கும். ஸோ இதோட நான் இந்த ஸ்டோரியை ஸ்டாப் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நானும் என்ஜாய் பண்ணிட்டு சொல்கிறேன். நீங்களும் அதே என்ஜாய்மெண்ட்டோட ஸ்டோரியை கேளுங்க. ஸோ ப்ளீஸ் அகைன் அகைன் உங்ககிட்ட நான் கேட்குற ஒரே விஷயம், நீங்கள் ஸ்டோரியை லைக் பண்ணி தான் கேட்குறீங்கன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியுது. பட் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரியல. நான் இன்னும் நல்ல ஹாப்பி மோடில் நல்ல எனர்ஜெட்டிக்காக சொல்லணும் அப்படின்னா உங்கள் சைட்லேருந்து எனக்கு சப்போர்ட்டு கண்டிப்பாக வேணும். உங்கள் சைட்லேருந்து கொடுத்தா மட்டும்தான் என்னால் அதே எஃபர்ட் போட்டு சொல்ல முடியும், அதே ஹாப்பினஸோடு சொல்ல முடியும். ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணுங்கள் அண்டு லைக்கும் சேர்த்து கொடுங்க. ஸ்டோரி கேட்டுட்டு ப்ளீஸ் உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பண்ணிவிடுங்க. ஸ்டோரி கேட்டுட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. நானும் தூங்க போகிறேன். எல்லாருக்கும் குட் நைட் அண்டு ஸ்வீட்.